ஆதிக்கு முன் அனாதியும் என்னடி சிங்கி, அது அந்த கருக்குழி முந்த இருளறை சிங்கா. இருள இல்லாம வெளிச்சத்தை பார்க்க முடியுமா? இருள்ங்கிறது அப்ப இன்னொரு பாடல்ல சொல்றாங்க, அன்றும் இன்றும் என்றும் அழியாத பொருள் என்னடி சிங்கின்னு கேட்கும்போது அதுக்கு பதில் அழகாக சொல்லுவாங்க, இருள் என்றும் அழியா பொருள். இரு கண்ணையும் மூட இருள் என்றும் அழியா பொருள்னு சொல்றாங்க. எப்படி இப்ப பாத்தீங்களா, லைட்டு போனோம்னா இருட்டாயிட்டா, இருட்டை யாராச்சும் கூப்பிட்டோமா தன்னாலே வந்துட்டு. அப்ப அதனுடைய இயற்கை தன்மை இருள். நம்ம அந்த வெளிச்சத்தை கொண்டு வர்றோம், வெளிச்சத்தை கொண்டு வர்றோம். திருப்பி லைட் ஆஃப் பண்ணிட்டா அது இருள்ல போய் அடைஞ்சிரும். பறவை கூட்டுல இருந்து பறந்து வந்து திருப்பி கூட்டுல போய் அடையிற மாதிரி இருட்டுல இருந்து புறப்படுற வர்ற ஒளி மீண்டும் இருட்டிலே போய் அடைந்து விடுகிறது. அப்ப இருள் நிரந்தரமா இருக்கு. அந்த கருங்குழி முந்த இருள், இருள்ங்கிறது வெளிச்சத்துக்கு வர வேண்டிய ஆதி நிலை, ஆதி நிலை. அப்போ இங்க அப்பா அதை சொல்றாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு பாடல்ல சொல்றாங்க, முப்பொருள் என்று நீ சொன்னது யாரடி சிங்கி, அது அப்பனும் மாயும் மானதையாம் நாமடா சிங்கா. மூணு பொருள் இருக்கு, ரெண்டு சுவாசம், அப்பாவுடைய சுவாசம், அம்மாவுடைய சுவாசம். இந்த ரெண்டு சுவாசமும் கலக்கும் போது நாமடா, நமக்கு ஒரு சுவாசம் கிடைக்குது. மூன்றாவது ஜோதி நம்ம, மூன்றாவது பொருள் நம்மன்னு அப்பா இங்க அழகா நமக்கு சொல்றாங்க. அப்பனும் தாயும் அப்படின்னு அழகா சொல்லி தர்றாங்க. அப்ப இந்த சுவாச இதனாலதான் இந்த தாய் தந்தையர் நம்மளை வளர்க்கறத பாத்தீங்கன்னா நமக்கு உண்மையில அதை நினைச்சு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எதிராக நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம். அவர் நபிகளார் சொல்றார்கள், உங்கள் தந்தை தாய் மேல் குற்றமே இருந்தாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது. அப்படி நம்ம செய்யறோம்ல, சில நேரத்துல நம்ம பிடிக்காட்டா இந்த முகத்தை அப்படின்னு ஒரு சுளிப்பம் பாத்தீங்களா, அப்படி கூட செய்யாதீங்க. அவர்களுக்கு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்களை பெற்ற பெற்றோர்கள் அல்லவா, அதனால உங்களுக்கு நான் சொல்லி வைக்கிறேன், நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியம் இந்த உலகத்தில் உங்கள் தாய் தந்தையரை மதிப்பது. நீங்க யாராக இருப்போங்க, உங்கள் தாய் தந்தையர் சரியில்லாம கூட இருக்கலாம், இந்த தாய் தந்தையரில் பணிந்து நடங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் இந்த உலகத்திலும் சரி, நாளை மரணத்துக்கு பின்னும் சரி, இந்த தாய் தந்தையர்களுடைய அந்த பணிவிடையால் உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் தனக்கடுத்து தாய் தந்தையர்களை சொல்கிறான் குரானிலே. ஏன்? அவர்கள் நமக்காக இந்த உலகத்துக்கு வருவதற்கு அவங்க காரணமா இருந்திருக்காங்க. அவங்க இல்லைன்னா நம்ம ஏது? ஏன்னா அதனால இதெல்லாம் நம்ம பார்க்கணும். எப்படி உலகத்தில் இப்படி உருவானோம் சிங்கி, அப்பன் தன் நட்புக்கு ஒப்பிதாலே சிங்கா. இது வந்து அஞ்சாவது பாடலா பாடுறாங்க அப்பா. என்ன அழகா ஒரு காதல் வரியை எவ்வளவு அழகான ரத்தின ஒரு எழுத்தோடு மக்களுக்கு ஒரு பிசிறு தட்டாமல் பெண்களையும் கண்ணியப்படுத்தி, பெண்களுங்க சொல்லவே இல்லை அப்பா, அழகா சொல்றாங்க பாருங்க, இன்டைரக்ட் மறைமுகமா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எப்படிப்பா அப்படி உலகத்துல வந்த நம்ம? அதுக்கு பதில் என்னன்னா, அப்பன் தன் நட்பிற்கு ஒப்பியதாலே. நம்ம அம்மாவை அப்பா ஒப்புதலோட அவங்க இணை சேர்ந்தனாலதான் நம்ம வந்தோம் அப்படின்னு ரொம்ப அழகான தமிழ். ரெண்டே வார்த்தை தான், நச்சுன்னு நறுக்குன்னு இருக்கும். ஏன்னா அது மாதிரி பாத்தீங்கன்னா, பராபரத்தில் பஞ்சவர்ணம் ஏதடி சிங்கி, அது வேறாகி தூரான விந்து நிறமடா சிங்கா. இதுல பெரிய ரகசியம் இருக்குங்க. விஞ்ஞானம் வளராத அந்த காலகட்டத்துல இதெல்லாம் பாடியிருக்காங்க. அப்ப எவ்வளவு அனுபவம் இருந்திருக்கும் அதை பார்க்கணும். அப்போ ஆறாவது பாடலா இது இருக்கு. இது ஞானரத்தின குறவஞ்சில பராபரத்தினில் பஞ்சவர்ணம். இந்த உலகத்துல 5 வர்ணம் எங்க இருக்கு, அது எது 5 கலர் அப்படிங்கிற கேள்விக்கு அப்பா சொன்னாங்க, அது வேறாகி தூரான விந்து நிறம். இப்போ ஒரு வேர் வேணும்ல, நம்முடைய வேர் யாரு? நம்ம தந்தை. தந்தையோட வேறு அந்த தந்தை, தந்தை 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 போனீங்கன்னா முதல் மனிதன்ல போய் நிற்கும். அவர் தானே வேறு, வேறாயிட்டாரா? தூர் என்னன்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாடு கடைசியான நிலையை அடையக்கூடியது விந்து தான். 40வது நாள்ல அடையும். அதனாலதான் ஞானியர்கள் விந்துவை வீணடிக்க சொல்ல மாட்டார்கள். ஏன்னா அதுல நிறைய ரகசியம் இருக்கு, அது தனி சப்ஜெக்ட். அப்போ இந்த விந்து தான் தூராகவும் இருக்குது, அது இன்னொரு உற்பத்தி பண்றதுக்கு காரணமாயிடுது. அப்போ வேரும் தூரும் அதுதான். அப்போ அழகா சொல்றாங்க, வேறாகி தூணான விந்து நிறமடாங்கிறாங்க. விந்து பாத்தீங்கன்னா அது வெண்ணிறமும் மஞ்சள் நிறமும் கலந்ததாக இருக்கும். வெண்ணிறம் ஆகாயத்தையும் மஞ்சள் நிறம் வந்து மண்ணையும் என்ன இருக்கும். காற்றின் நிறம் பச்சை. ஞானிகளுடைய பாஷையில காற்றின் நிறம் பச்சை. அப்ப இந்த காற்று வந்து இருந்தாதான் விந்து அசையும், மூவ் ஆகும். காற்று இல்லைன்னா ஏதாவது மூவ் ஆகுமா? அப்ப விந்து வந்து வேகமா முன்னேறி போகும். அப்ப அங்க காற்று இருக்குது. அப்புறம் விந்து உள்ள சூடு இருக்கும். சூடுன்னா நெருப்பு. நெருப்பு இல்லைன்னா அதுக்கு உயிர் கிடைக்காது. நெருப்புல இருக்கு இல்லையா? அப்போ நெருப்பு இருக்கு. அதே மாதிரி மண்ணின் தன்மை நான் சொல்லிட்டேன், மூணையும் சொல்லிட்டேன். 5 தன்மையும் 5 வர்ணமும் இருக்கு. அதாவது வெள்ளை இருக்கு, மஞ்சள் இருக்கு, காற்றினுடைய பச்சை இருக்கு, நெருப்பு. நெருப்பு வந்து ஒரு பொருளை எரிச்சா கருப்பாயிடுது இல்ல? எங்கேயாவது வெள்ளையாகுதா? நெருப்பு எரியுது இல்ல? அந்த பொருள் எல்லாத்தையும் என்ன ஆகுது? கருப்பாகிறது. அப்ப நெருப்பின் நிறம் கருப்பு, சரியா? நீரின் நிறம் சிகப்பு. நம்ம சிகப்பா இருக்க போய் தான் ரத்தம்லாம் சிகப்பா ஓடுது நம்ம உடம்புல, சரியா? அதனால அந்த 5 வர்ணமும் எங்க இருக்குடா? அப்பாவுடைய விந்து அணுக்கள்ல அந்த 5 நிறத்தையும் இறைவன் பொதித்து வைத்திருக்கிறான். ஒரு சாதாரண ஒரு நீரிலிருந்து படைத்தான் குரான் சொல்லுது, நீரின்றி அமையாது உலகம் என்று திருக்குறள் சொல்லுது. அப்ப நம்மளும் ஒரு காலத்துல நீரா தானே இருந்தோம். எங்கேயாவது திடப்பொருளா இருந்தோமா சொல்லுங்க யாராச்சும்? நீர் வடிவத்திலிருந்து எலும்பு, சத, நரம்பு, தோல், கண்ணு, காலு, என்னென்ன உறுப்புகள் ஒரே ஒரு இதுல இருந்து, ஒரே ஒரு கோடிக்கணக்கான விந்தணுக்கள் இருந்து ஒரு அணுதான் நம்ம. நமக்கு இத்தனை பெரிய அற்புதமான ஆற்றல்களை இறைவன் தந்திருக்கிறானே, நாம் நன்றி செலுத்தி இருக்கிறோமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. நன்றி செலுத்தணும்னு பீரப்பா சொல்றாரு. அடுத்து சொல்றாங்க, முன்னே முளையாய் முளைத்திடம் எவ்விடம் சிங்கி, அது மூளை முனையிரு கன்னிகள் அல்லவோ சிங்கா. 11வது பாடல்ல அப்பா இதை வைக்கிறாங்க. அற்புதமா சொல்றாங்க. எது கருவை பத்தி பேசுறாங்க. 13 பாடல்லையும் கருவியல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஞானி தானே. ஒரு டிஃப்ரெண்டான கருத்துக்களை ஆய்வின் மூலம், தன்னுடைய அனுபவத்தின் மூலம், தன்னுடைய ஆழ்ந்த எண்ணங்களின் மூலம். இப்போ மனிதன் உயர பறப்பதற்கு முன்பே பூமியினுடைய அந்த வரைபடத்தை வரைந்து விட்டான். அது எப்படி முடிஞ்சது? தன்னுடைய ஆன்மாவை மேல உயர்த்தி கொண்டு போனான். ஆன்மாவை வச்சு பார்த்தான். உடம்பிலிருந்து பிரிக்க முடியும் இப்ப சொல்றார்கள். ஆன்மாவை வெளியே கொண்டு வர முடியும். ஒரு மேல பார்த்தான், உலகம் அப்படியே மேப்பு மாதிரி தெரியுது. அதை பார்த்துக்கிட்டே வரைஞ்சான். அது தமிழன் தான் செஞ்சிருக்கான். தமிழர்கள் தான் மேப்பு வரைஞ்சதுல முக்கியமான ஆட்கள். அப்போ ஆன்மாவை கொண்டு எதையும் சாதிக்கலாம். இப்ப சதாவதனி சேகுதம்பி பாவலர் அவர்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஞானிகளாக இருந்தாலும் சரி, தக்கரப்ப பெருமாக இருந்தாலும் சரி, இந்த ஆன்மாவோடு தங்களை ஐக்கியப்படுத்தி கொண்டார்கள். இந்த ஆன்ம பலத்தை வளர்த்தார்கள். அதனால தான் அவங்களுக்கு இத்தகைய சாதனை படைக்க முடிந்தது. நாமுக்கும் ஆன்மா இருக்கு இல்லையா? நம்மளும் அதை வளர்க்கலாம் தானே? வளர்க்கலாமா? அப்ப ஆன்ம பலம் அதுதான் முக்கியம். இப்போ இங்க என்ன சொல்றாங்க? முன்னே முளைத்த மூளையின் இரு கன்னிகள். கன்னிகள்னா நம்ம புறாவை பிடிக்க கண்ணி போட்டு வைப்போம்ல, ஒரு முடிச்சு, அந்த கண்ணி போட்டு வச்சா அதுல புறா வந்து மாட்டோம். அதே மாதிரி நமக்கு மூளையில கீழே இருக்கிற ரெண்டு முடிச்சுன்னா பீனியல் சுரப்பி, பிட்யூட்டரி சுரப்பி, இந்த ரெண்டு சுரப்பி தான் முதல்ல இறைவன் உருவாக்குறான். நம்மளை படைக்க உருவாக்குறதுக்குன்னு அடிப்படை. முதல்ல எது முளைக்குது? விதையிலிருந்து முதல்ல குருத்து வர்ற மாதிரி எது வருது அப்படின்னு அப்பா கேக்குறாங்க. மூளையின் இரு, இது வந்து மூளையின் இரு கன்னிகள் அல்லவோ சிங்கா. அந்த கன்னிகள் தான். அது வந்து என்னன்னா முக்கியமா தெரிஞ்சு கொள்ளணும்னு, இந்த பீனியல் சுரப்பி இருக்குதுல, 14-15 வயசு வரைக்கும் நமக்கு அதை சப்போர்ட் பண்ணி நம்ம எந்த உயரம் வளரணும், எப்படி இருக்கணும், ஸ்ட்ரெச்சு எல்லாமே போட்டு தர்றது அந்த சுரப்பி. அதுக்கப்புறம் அது சைலண்ட் ஆயிடும். அது வரைக்கும் நம்ம கூட அது வேலை செய்யும். சரியா? அப்போ இப்படியெல்லாம் அப்பா என்ன சொல்றாங்க நமக்கு சொல்லணும். அது இப்போ தொடக்கத்தை சொல்லிட்டாங்களா? இப்போ முடிவு சொல்லணும்ல. கருவியல்ல எது முடியுது? அதாவது பின்னே உருவாய் முடிந்த இடம் எவ்விடம் சிங்கி, அது பெண்ணாக பெண் ஆணாக பிறந்த தளம்படா சிங்கா. இங்கேயும் பெண்ணை தான் முன்னுக்கு வைக்கிறாங்க. பாத்தீங்களா? ஒரு பெண்மை தான் முன்னாடி வைக்கிறாங்க, ஆண் பெண்ணுன்னு சொல்லல. அப்ப இந்த பெண்ணும் தளம் என்றால் இப்ப இறுதியா நிறைவு பெற இடம் எதுன்னு சொன்னா பெண் ஆண் கூட இன உறுப்பு பகுதி. அதுதான் நிறைவாகுது, பினிஷிங். ஒரு பில்டிங் பினிஷ் ஆகுறது எப்படி, அதே மாதிரி நம்ம உடம்புல பினிஷ் ஆகுற பகுதி எது? பெண் ஆணுடைய தளம். தளம் என்றால் அது ஒரு இன உறுப்பு இருக்கிற இடம். சரியா?